யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் 29, 2024 நவம்பர் 15, 2024 வரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி கிரகம் வக்ரகதியிலேயே பிரயாணம் பண்ணுவார். அதாவது சனி வந்து வக்ரகதியிலேயே பிரயாணம் பண்ணுற சமயத்தில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். மேஷ ராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருந்த சனி இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடமான, அதாவது ஜீவன மற்றும் கர்மஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்தானத்தில் உட்காந்து நமக்கு பலன்கள் கொடுக்க போகிறார். என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி லாபஸ்தானத்தில் இருக்கும்போது பண வரவுகள்லாம் வந்துகிட்டே இருக்கும், ஆபரணங்கள் சேர்க்கை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புத்தாடை வாங்குறது, இந்த மாதிரியாக பரிசு பொருட்கள், ஒரு மாதிரி ஜாலியாகவே போய்கிட்டு இருந்த லைஃபு. ஆனால் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளவோ முயற்சி எடுத்தாலும் நமக்கு சட்டுன்னு கிடைக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்கங்கள் இருந்திருக்கும். அதே மாதிரி பணம் வந்து பார்த்திங்கன்னா வரவுகள் ரொம்ப குறைவாக இருந்திருக்கும். அதாவது நம்ம ஏர்ன் பண்ணுற பணம், இந்த மாதிரி விஷயமெல்லாம் எப்படி நமக்கு மாறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே 10ஆம் இடத்துல சனி அமரும் பொழுது ஜீவனம் சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்து நமக்கு வருவாய்கள் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அடுக்கடுக்கான அலைக்கழிப்புகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் புதிய வேலையை தேடுறது, புதுசாக அந்த இடத்துல வேலை செய்கிற இடத்துல சரியான மாற்றம் நமக்கு கிடைக்கல, உத்தியோக உயர்வு கிடைக்கல அப்படின்னு போராடிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு ஆல்ரெடி ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆன சமயத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்து சின்ன சின்னதாக அந்த வைப்ரேஷன் காமிச்சிருக்கும். இப்போ ஜூலை போயிட்டு இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு நல்லபடியாக அந்த வேலை மாற்றங்கள் பற்றின விஷயங்கள் கைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஜூலை 15ஆம் தேதியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை வந்து கண்டிப்பாக அடையிறதுக்குண்டான வேகம் அப்படின்றது ஜாஸ்தியாகவே இருக்கும். இப்போ அடுத்து வந்து பார்க்கும்பொழுது தொழில் மாற்றம், புதுசாக தொழிலை தொடங்கணும் அப்படின்ற நினப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பலவிதமான தடைகள் போய்கிட்டே இருந்தது. அந்த தடைகள்லாம் எப்படி மாறப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பான முறையில் தடைகள் விலகி உங்களுக்கு பண வருவாய்கள் கொடுத்து உங்களுக்கு சுகபோகமாக வாழ வைக்கிறதுக்கு உண்டான அந்த தரத்தை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். சனியோட பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்தையும் பார்க்குது. அப்படி பார்க்குற பட்சத்தில் வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரியான நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு உண்டான ஒரு புதிய உத்வேகத்தையும் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். சேமிப்புகள் செய்யறதுக்குண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறையாக இருந்துக்கோங்க. உணவு கட்டுப்பாடு ரொம்பவே முக்கியமானது. வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப சுதாரிப்போடு போங்க. இது மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸாக இருக்கும். சனிக்கிழமைகளில் நான்வெஜ் சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தால் அதை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அதே மாதிரி கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா எள் தீபம் ஏற்றுங்க. இந்த 4 மாத காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செய்கிற பட்சத்தில் பலவிதமான நன்மைகளை நீங்கள் ஈர்த்துக்க முடியும். ரிஷபம், ரிஷப ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த சனி பகவான் 9ஆம் இடமான பாக்யஸ்தானத்துக்கு சஞ்சாரம் செய்கிறார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வக்கரகதியில் பயணம் செய்யும் பொழுது நமக்கு அந்த 4 மாத காலங்கள் சில பலன்களை கொடுத்துட்டு தான் போவார்.
பாக்கியஸ்தானத்தில் வரும்போது கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தையோட ஒரு கருத்து முரண்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதனால் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அப்பாவோட கொஞ்சம் சின்ன சின்ன முரண்பாடுகள் வர மாதிரி இருந்தால் அந்த வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. எது சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டு நகர்றதை பாருங்கள். பாக்கியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கர்மங்கள் வேலை செய்யறதுக்கு உண்டான அந்த தன்மையும் கொடுத்தே தீரும். நீங்கள் கரெக்டான பாதையில் போகிற பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த பிரச்சனையும் போகக்கூடாது, கரெக்டாக இந்த ஜீவனம் நம்ம செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அதுக்கான முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடியது. பாக்கியஸ்தானத்தில் சனி வருது அப்படின்னு சொன்னாலே பண ரீதியான முன்னேற்றங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. அப்பா கிட்டேருந்து நமக்கு வந்து சில சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான தடைகள் இருந்ததுன்னா அந்த தடைகள் விலக்கப்படும். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தோட தொழில் இருக்கு இல்லையா, அப்பா பார்த்த தொழிலை நம்ம கைக்கு கொடுத்து நம்மளை செய்ய சொல்லலாம். இத்தனை நாள் அதில் இருந்த தடைகள் உனக்கு ஏன் கொடுக்கணும்னு ஒரு வாக்குவாதத்திலே போய்கிட்டு இருந்தது. நம்ம பேசாமல் கவனம் இருந்தால் தன்னாலேயே கைக்கு வரும், கேட்காம கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். தைரியம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். உங்கள் திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். நிதானத்தோடு இருக்கணும். பேச்சு அப்படின்றது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பேசுகிறத குறைச்சிக்கோங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுமானது. சனிக்கிழமைகளில் எள்விளக்கு போடுற பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் அதை போடுங்க. அப்படி பழக்கம் இல்லைன்னா கூட மாதத்தில் ஒரு தடவையாவது போய் நீங்கள் சனி பகவானை 9 சுற்று சுற்றிட்டு வந்துடுங்க. 9 விளக்காக ஏற்றிட்டு வந்துடுங்க. இதை பண்ணுற பட்சத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பிரீத்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை செஞ்சிங்கன்னா பலன்கள் நல்லாவே கிடைக்கும். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தில் இருந்த அந்த சனி பகவான் இப்போ வந்து 8ஆம் இடமான அஷ்டம சனியில் வந்து உட்கார்றார். இப்படி வக்கரகதியில் வகரக்கூடிய சனி பகவான் என்ன பலன்கள் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை அப்படின்றது கண்டிப்பான முறையில் காட்டியே ஆகணும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே கரெக்டாக நிறைவேறதை கண்கூடாக பார்க்க முடியும். உத்தியோகத்தில் உயர்வுகள் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி நினச்ச காரியங்கள் எல்லாமே சின்ன தடையோடு நடக்கிற ஒரு விஷயமா தான் இருக்கும். உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. நல்ல பேர் வாங்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பேர் வாங்குறதுக்காக நீங்கள் செய்கிற காரியங்கள் நல்ல பேரை கொடுக்காது. நீங்கள் எதையுமே மைண்டில் வச்சுக்காம உங்களுடைய அதாவது உங்களோட பணியை மட்டும் செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பான முறையில் நல்ல பேர் நீங்கள் வாங்கியே தீரலாம். வீட்டில் வந்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வர்றது, அதுக்கப்புறமா வந்து குதூகலமான சூழ்நிலைகள் எல்லாமே உண்டு. திருமணம் சார்ந்த நல்ல விஷயங்கள் உண்டு. குழந்தை பிறப்புக்கான நல்ல செய்தியும் உண்டு. வரவுகள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். சேமிப்புகள் செய்யக்கூடிய காலம்தான். சற்று மன விரக்தி அப்படின்றது இருக்கும். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலுப்பாகவே இருக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா மருத்துவ செலவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வாகனங்கள் செல்லும்போது மெதுவாக செல்றதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 8ல் சனி இருக்குது அப்படின்னாலே நம்ம ஆரோக்கியத்தில் கவனம் கண்டிப்பாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடும் அதிகமாக வச்சுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நடை பயணங்கள் ஜாஸ்தியாக பண்ணக்கூடியது, அதே மாதிரி வாகன பயணங்களும் ஜாஸ்தியாக பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஸோ உங்களை நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கணும். சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எள்விளக்கு போடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். நமக்கு வரக்கூடிய தடைகளை விலக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி இப்போ களத்திர ஸ்தானத்தில் அமர்றார். அதாவது வக்கரகதியில் அமர்ற பட்சத்தில் நமக்கு இது நாள் வரைக்கும் சில பொறாமைகள், போட்டிகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக கண்கூடாக பார்த்துருப்பீங்க. எதை செஞ்சாலும் அதில் பலவிதமான தடைகள் வந்திருக்கும். சீப்போன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே உட்காந்துட்டு இருப்போம், எந்த வேலையுமே செய்ய வேண்டாம், நம்ம பாட்டும் கம்மன் இருப்போம் அப்படின்ற மாதிரியான அந்த சுச்சுவேஷன் எல்லாத்தையும் இப்போ நம்ம முறியடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். புதிய வேலைக்கு நம்ம ட்ரை பண்ணுறோன்னா திரும்ப திரும்ப செவத்தில் அடித்த பந்து மாதிரி பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்த காலம் போக இப்போ புதிய முயற்சிகளுக்கு எல்லாத்துக்குமே பலன் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஸ்டெப் நம்ம வச்சோம்னா ரெண்டு ஸ்டெப்பு கீழே வர மாதிரியான சுச்சுவேஷன் இருந்திருக்கும். அதெல்லாம் மாறி உங்களுக்கு திருமணத்தில் வந்துட்டு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றத கண்கூடாக பார்க்கலாம். லவ் பண்ணுறவங்களுக்கு அதை சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்று சேரத்துக்கு உண்டான காலம் அப்படின்லாம். கணவன் மனைவி வந்து பார்த்திங்கன்னா கருத்து முரண்பாடு காரணமாக ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாங்கன்னா அவங்க திருப்பி ரீயூனியன் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த 4 மாத காலங்கள் உங்களுக்கு பொற்காலமாக தான் இருக்க போகுது. நீங்கள் என்ன பண்ணணும்னா சனிக்கிழமைகளை எள்விளக்கு போடுறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லாருக்கும் ஏன் இதையே சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே சனி வக்கரகதியில் இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து சனியை பிரீத்தி பண்ணும் பொழுது நமக்கு நெகட்டிவான பலன்கள் வராமல் எல்லாமே பாசிட்டிவாக மாறக்கூடிய தன்மையை இந்த சனி பிரீத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மம். சிம்ம ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இப்போ வந்து கலத்திர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி 6ஆம் வீடான ரோகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம நோய் ஸ்தானம் மற்றும் ரோகஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல வக்கரகதியில் பயணம் செய்கிறார். இந்த காரணத்தினால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே 6வது இடத்துக்கு சனி வந்தால் ஆரோக்கியத்தில் கண்டிப்பான முறையில் கவனம் காட்டியே ஆகணும். அது வந்து பார்த்திங்கன்னா ரோகஸ்தானம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பற்களில் பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது, எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தையும் நீங்கள் உடனே பிரச்சனை வந்தால் சரி பண்ணிக்க பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சத்ருஸ்தானத்தில் வருது அப்படின்னா புரளி பேசக்கூடிய தன்மை அப்படின்றது நமக்கு தேவையில்லாமல் உருவாக்கப்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ சாதாரணமாக தான் கமெண்ட்லாம் கொடுப்போம் மற்றவங்கள பற்றி, அது பக்கத்தில் இருக்கவங்க அதை பார்த்து அதை பூதாகரமாக இன்னொருத்தவங்க கிட்ட போட்டு கொடுக்குறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெருசாக மனசை வந்து சஞ்சலப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாரையுமே வந்து நீங்கள் சின்னதாக விளையாட்டாக கூட கமெண்ட் அடிக்காதீங்க, யாரையும் கிண்டல் செய்யாதீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா கூட பழகக்கூடிய நண்பர்கள் மட்டுமே சத்ருவாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. அவங்க மட்டும்தான் நமக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய நபர்கள். அவங்கள நம்பி சில ரகசியங்கள் சொல்கிறதும் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா ரகசியங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சு பூட்டிக்கோங்க. ரகசியத்தை லேசாக ஷேர் பண்ணிங்கன்னா கூட அது வெளியே போயிடுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சலோடு கிடைக்கிற மாதிரி இருக்கும். செய்கிற வேலையில் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நார்மலாக போய்கிட்டு இருக்கிறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா பார்த்தீங்கன்னா சனி வந்து வேலையை எந்த துன்புறுத்தலும் பண்ணுறதில்ல, வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை. புதிய வேலை மாறணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் வேலை மாற்றம் கிடைக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக அலைச்சலோடு நீங்கள் போய் அந்த வேலையை வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படின்றது ரொம்ப முக்கியம். சனின்னு சொல்லும்போதே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கால்களில் வலி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் கால்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. செருப்பு ரொம்ப பழசாகிட்டு இருந்ததுன்னா தயவு செய்து அதை தூக்கி போட்டுட்டு புது செருப்பை வாங்கிக்கோங்க. தச்சு தச்சு போடுறேன்னு பண்ணிங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்மளை அடிமட்டமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். சனி வக்கரகாலம் வந்தாலும் சரி, சனியோட பெயர்ச்சி காலம் வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம செருப்பு தூக்கி போட்டுடணும். அதாவது நல்லா இருந்ததுன்னா அதை வச்சுக்கோங்க. ரொம்ப தேய தேய போடவே போடாதீங்க. சனி தேய தேய போட்டிங்கன்னா தொழில் விருத்தின்றது ரொம்ப குறைவாக இருக்கும். ஜீவனம் வந்து ரொம்ப கீழே போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இதை பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து சனிக்கு எள் தீபம் போடுறது கண்டிப்பான முறையில் செய்யுங்க. இது போடுறது ரொம்பவே நல்லது. கன்னி ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நமக்கு வந்து 6வது வீட்டில் நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானத்தில் இருந்த சனி இப்போ வக்கரகதி அடைஞ்சு 5ஆம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்றார். இப்போ அப்படி வக்கரகதியில் உட்காரக்கூடிய சனி என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் திருமணம் சார்ந்த தடைகள் அப்படின்னு இருக்கும். நிறைய பிரிவுகள் நிறைய பார்த்துருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு திருப்பி ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு. குடும்பத்திலேயே அண்ணன் தம்பி பிரிஞ்சிருக்கிறது, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறது, அக்கா தங்கச்சிங்களோட பேச முடியாமல் தவிக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரிவுகள், கருத்து முரண்பாடுகள் அளவுக்கு அதிகமாகவே போயிருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் திருப்பி ஜாயின் பண்ணி பேசிக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பான முறையில் உருவாகும். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு இந்த கர்மகாரகன் உட்கார்ற காலத்தில் கண்டிப்பான முறையில் நல்ல செய்தியை கொடுத்துட்டு தான் போவார். அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பான முறையில் சரியாகும். அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்றதுனால வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அது அப்படியே தடைப்பட்டு நிற்கிது. அதை திருப்பி புதுசாக பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு இந்த 4 மாத காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்டு தான் வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் நகரவே செய்வார். ஸோ அந்த விஷயமும் இருக்குது. மராமத்து பண்ணணும்னு நினச்சவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பான முறையில் செஞ்சே தீர்வார். புதிய வேலை மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பணமும் சேர்த்து வைக்க முடியல, வேலையில் ஏதாவது மாறுதல் வருமானு பார்த்தா அதுலேயும் எந்த விஷயமும் நடக்கவே இல்லை, கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருக்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு அதில் நீங்கள் எதிர்பார்த்த மாறுதல் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க, நம்ம 100% ஒரு விஷயத்தை நினைக்கிறோன்னா அப்படியே 100% கிடைக்குமானா அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஒரு 75லேருந்து 80% கிடைச்சாலே அது பெருமளவு கிடைச்ச மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி கிடைக்கும் அப்படின்றது மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. சனி பகவானை எப்படியெல்லாம் பிரீத்தி பண்ண முடியும் அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்கோங்க. எள் சாதம் செஞ்சு காக்காவுக்கு வைக்கிறது, எள் தீபம் ஏற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிற பட்சத்தில் பலவிதமான தடைகள்லேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். துலாம் துலா ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல இருந்த சனி இப்போ வந்து 4ஆம் இடமான தாயார் மற்றும் சுகஸ்தானத்தில் அமர்றார். இந்த வக்கரகதியில் வரக்கூடிய சனி பகவான் என்ன பலன்கள் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரங்க எதுக்கும் அடங்கவே மாட்டாங்க அப்படின்னு பேர் வாங்கக்கூடிய ஒரு நபர்கள். ஏன்னா அவங்க கொஞ்சம் தைரியமான ஆளுங்க தான், எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க. அவங்க தொழில் தான் செய்வேன் அடம் பிடிக்கக்கூடிய ஒரு நபர்களும் கூட. அவங்களுக்கு தொழில் ரீதியான விஷயங்களில் எந்த அளவுக்கு அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், அதுலேருந்து வரவுகள் எடுக்கவே இல்லையே அப்படின்ட்டு ஒரு மனத்தாக்கத்தோடையே இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்கர காலம் அப்படின்றது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். பணத்தை ஆதாயத்தை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். லாபங்கள் அதிகமாக எடுக்கிறதும், சேமிப்பு செய்கிறதும், புதிய இடம் வாங்கும் யோகம், வீடு கட்டுற யோகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். பெரிய பொறுப்புகள் கைக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சுகபோகமாக வாழறதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா வாங்கி வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் கண்டிப்பான முறையில் ஏற்படும். வெளி உலகத்தில் மதிப்பு மரியாதை அப்படின்றது கண்டிப்பான முறையில் உயரதான் செய்யும். பேச்சு ரொம்ப சுதாரிப்பாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சட்டுன்னு வார்த்தை விடக்கூடிய நபர்கள், அதனால் வார்த்தையில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. மேக்சிமம் மௌனமாக இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை யாராலையும் தடுக்கவே முடியாது. கணவன் மனைவியோட சச்சரவுகள் நீங்கி நன்மை பயக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பான முறையில் உண்டு. புத்திரபாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. பண ரீதியான முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. சனி பிரீத்தி செய்யறது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா ராகுகால வேலையில் நீங்கள் வந்து சனிக்கு விளக்கேற்றுறது இன்னுமே சிறப்பு கொடுக்கும். எள் தீபம் ஏற்றிக்கோங்க. சனிக்கிழமைகளில் ராகுகாலம் சமயத்தில் நீங்கள் வந்து அந்த விளக்கேற்றுறது உங்களுக்கு இருந்த தடைகள் எல்லாத்தையும் விலக்கிட்டு நன்மைகள் அதிகப்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 4ஆம் இடமான அர்த்தாஷ்டம இடத்துல வந்து சனியுடைய அமர்வு இருந்தது. அங்கேருந்து வக்கரகதியில் பிரயாணம் பண்ணி இப்போ என்ன பண்ணுறாருன்னா 3ஆம் இடமான சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானத்தில் சனியுடைய வக்கர நிலை நிற்கிது. அப்படி இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். இதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தலைக்கு மேலே வெள்ளம் போயிடுச்சு, இனி என்ன ஆக போகிறது பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அளவுக்கு அதிகமான தைரியம் வரதுக்கு உண்டான சூழ்நிலை உண்டு. வாக்குவாதங்கள் செய்யறதுக்கு உண்டான ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது நாள் வரைக்கும் கொஞ்சம் அடக்கமாக பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு பொறுத்து இருந்த நபர்களுக்கு தைரியஸ்தானத்தில் சனி வந்து உட்கார்ந்த உடனே எதுவாக இருந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சகோதரர்களோட சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்குது. பார்த்து சுதாரிப்போடு நடந்துக்கோங்க. ஏன்னா வந்து சனிக்கு சகோதரர்களோட பெரிய நட்புணர்வுகள்லாம் கிடையாது. அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக தான் ஹேண்டில் பண்ணிக்கணும். தாயார் ஸ்தானத்தில் இருந்தப்பவும் தாயாரோட அதிகபட்சமான கருத்து மோதல்களையும் கண்டிப்பான முறையில் கொடுத்தே இருக்கும். ஏன்னா சனி வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரன் நீசமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலேயே 4ஆம் இடத்துல சனி வரும்பொழுது நமக்கு வந்து இந்த கருத்து மோதல்கள் இதெல்லாம் கண்டிப்பான முறையில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ சகோதரர்களோடையும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரத்தான் செய்யும். அதெல்லாத்தையும் நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து உங்களுடைய சொத்து பத்து சேர்க்கறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். இடப்புலன்கள், அதாவது நிலப்புலன்கள் வாங்கி போடுறது, வீடு வாசல் கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியாகவே நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உண்டு. சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். பேச்சு கொஞ்சம் ரொம்ப யோசித்து பேச வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொற்காலமாகத்தான் இருக்கும் இந்த சனியின் வக்கரகதி காலம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கு எள் தீபம் போடுங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் வந்து சனீஸ்வரனை பார்க்குறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கோவிலுக்கு போகிறோமே, முருக பக்தர்களாக தான் முக்கால்வாசி இருப்பாங்க. அதனால் அதே நாளில் போய் சனீஸ்வரனையும் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா தொழில் ரீதியான தடைகள் அளவுக்கு அதிகமாக வரும். அதனால் செவ்வாய்க்கிழமைகளை சனீஸ்வரனை பார்க்குறத தவிர்த்துருங்க.
தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானத்தில் அமர்ந்த சனி வக்கரகதியால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தில் வந்து அமர்றார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி என்ன பலன்கள் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது இடத்துல இருக்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா தைரியம் கூடுதலாகவே இருந்திருக்கும். அளவுக்கு அதிகமாக எல்லாத்தையுமே நான் ஃபேஸ் பண்ணிக்க முடியும், நானே சமாளிச்சுக்கிறேன், யாருமே ஹெல்ப் பண்ண வேண்டாம், எனக்கு கடவுள் இருக்கார், இந்த டைலாக் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பயும் இருக்கக்கூடிய ஒரு டைலாக்காக இருக்கும். அதே மாதிரி தான் அவங்களுக்கு எல்லாமே ஆரோக்கியமாகவே போய்கிட்டே இருக்கும். இப்போ இரண்டாம் இடத்துக்கு வந்த இந்த சனி பகவான், அதாவது ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, திரும்பவும் ஏழரையோட கடைசி காலத்தில் வந்து உட்காந்துட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பு வேண்டாம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடும்ப சனி அப்படின்றதுனால அளவுக்கு அதிகமான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் வேலையில் பெரிய முன்னேற்றமே இல்லை, அப்படியே இருக்குது, எந்த நிகழ்வும் நல்லதாக போகவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பணத்தை சேமித்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். லாபங்கள் அதிகமாக வரும். புதிய தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழிலில் உங்களுக்கு லாபங்கள் வந்தே தீரும். சில நஷ்டங்கள் வந்தது, பல தடைகள் வந்தது அப்படின்ற விஷயத்தெல்லாம் பார்த்து நீங்கள் ரொம்ப துவண்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த வக்கர காலம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை அதிகமாகவே கொடுக்கும். புதிய பாடங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்லாம். நிறைய பேரோட முகத்திரைகள் வந்து பார்த்திங்கன்னா கிழிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது நாள் வரைக்கும் நம்ம சிலரை நம்பி இருப்போம், அவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, இவங்கெல்லாம் கெட்டவங்க அப்படின்ட்டு ஒரு ஒப்பீனியன் வச்சுருப்போம். அந்த ஜென்ரல் ஒப்பீனியன் அப்படியே மாறத்துக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல குதூகலம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. குழந்தை பிறப்புக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டான காலம்னு சொல்லலாம். கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பான முறையில் சனீஸ்வரனுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு விளக்கேற்றுங்க. யாருக்காவது ஏழைக்கு வந்து செருப்பு வாங்கி கொடுங்க. இந்த ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னாவே ரொம்ப நல்ல விஷயங்களை உங்களால் ஈர்த்துக்க முடியும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு. மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்போ வக்கர பெயர்ச்சி அடைஞ்சு நமக்கு வந்து ஜென்ம ராசியில் உட்கார்றார். அப்படி உட்காரும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே போய்கிட்டே இருக்கும். அரைச்சமாவே அரைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஒரே பிரச்சனையே தீர்க்கவே முடியாமல் அது மேலேயே திரும்ப திரும்ப புது பிரச்சனையாகவே மாறிக்கிட்டு இருந்திருக்கும். அதை மாற்றுறதுக்கு புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். வேலை, தொழில் இதிலெல்லாம் பல மாற்றங்களை எதிர்பார்த்து உட்காந்துருந்தவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை. கடன்கள் அளவுக்கு அதிகமாக ஆன நபர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது கடன்களை அடையிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உருவாகும். அரசு சார்ந்த அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஆனாலும் நீங்கள் செய்ய வேண்டியது, சனியுடைய ஆட்சி வீட்டில் இருக்கீங்க, ஜென்ம ராசியில் வந்து சனி உட்கார்றாரு அப்படின்ற பட்சத்தில் இந்த 4 மாத காலம் ஹையர் ஆஃபீஸர்கள்கிட்ட வந்து பேசும்பொழுது ரொம்ப உஷாராக பேசணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்கள சின்னதாக ஏதாவது பேட் கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது உங்கள் வேலைக்கு பாதிப்பை கொடுக்கறதுக்குண்டான சூழ்நிலையும் இருக்குது. அதனால் பேச்சு சுதாரிப்புன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சேமிப்புகள், பண வருவாய்கள் இதெல்லாமே கரெக்டாக நீங்கள் நினச்சபடி வரதுக்குண்டான அந்த ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிய வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கண்டிப்பாக தேடி வரும், பயன்படுத்திக்கோங்க.
நீங்கள் கொஞ்சம் ஆன்மீகமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆல்ரெடி ஆன்மீகமாக தான் இருக்கும், அப்புறம் என்ன அப்படின்னு கேட்கவே கேட்காதீங்க. சனீஸ்வரனையும் போய் பார்க்கணும். சனீஸ்வரனை நேருக்கு நேர் நின்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு விளக்கேற்றிட்டு அவரை நினச்சிட்டு வந்தாலே போதுமானது, சரிங்களா? அதே மாதிரி ஒரு 9 சுற்று சுற்றிருங்க. இதை மட்டும் செய்யுங்க. ஏழைகளுக்கு உணவு தானம் பண்ணுங்க. உணவு தானம் ஒரு 2 உணவு பொட்டலம் வாங்கி கொடுத்துருங்க. நான்வெஜ் தயவு செய்து வாங்கி கொடுக்காதீங்க. வெள்ளையாக இருக்கக்கூடிய தயிர் சாதம் இந்த மாதிரி உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாக இருந்த சனி பகவான் இப்போ வக்கரகதியில் பிரயாணம் பண்ணி 12ஆம் வீடான விரய சனி காலத்தில் வந்து உட்கார்றார். இப்படி உட்காரும்பொழுது சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீர்வார். இது வரைக்கும் ஜென்மசனியில் இருக்கும்பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு பலவிதமான பண பிரச்சனை அப்படின்றது அளவுக்கு அதிகமாக போயிருக்கும். ஒன்று மேலே ஒன்று மேலே கடன் வாங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை. இதுக்காக அதை வாங்கினேன், அதுக்காக இது வாங்கினேன்னு சொல்லிட்டு நாலா பக்கமாக இருந்தும் ஒரு இடியாப்ப சிக்கலில் மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். என்ன செய்யறதுன்னு ஸ்ட்ரெஸ்லேயே உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மருத்துவ செலவும் சேர்ந்து அவங்களுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் மாறக்கூடிய காலம் அப்படின்லாம் பலவிதமான தடைகள் விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு தருணம், புதிய தொழில் தொடங்கிறதுக்கு உண்டான நல்ல சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கு வந்து கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் தொழிலுக்காக உங்களுக்கு பணம் போடுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக உங்களுக்கு பார்ட்னர் சமயத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பான முறையில் உண்டு. கடன் பிரச்சனை தீரப்போகிற காலம் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஒரு நல்ல விஷயம் காதுக்கு வர்றது, சுப காரியங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே உண்டு. அதே சமயத்தில் யார்ட்டையாவது பணம் கொடுத்து ஏமாந்து போயிருந்தீங்கன்னா அது மூலமாக ஒரு நல்ல செய்தி வந்து உங்களுக்கு திரும்ப அந்த பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இந்த சனி பகவானுடைய வக்கர காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே ஒரே விஷயம்தான். ராகு கால வேலையில் சனீஸ்வரனுக்கு விளக்கு போடுங்க. அதே மாதிரி ஒரு 9 சுற்று சுற்றிட்டு வந்துடுங்க. இதை மட்டும் செய்யுங்க. ரொம்ப மனசாந்தியோடு செய்யணும். ஏழைகளுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிக்கோங்க. அதாவது இங்கே பணமாலாம் கொடுக்க தேவையில்லை. அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கறது, உணவு வாங்கி கொடுக்கறது. அப்படி இல்லைன்னா ரொம்ப வெயிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு கருப்பு கலரில் கொடை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் செஞ்சிங்கன்னாவே போதும், உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவுகள், சாதகமான தீர்வுகள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புண்டு. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் வக்கரகதி அடைஞ்சது அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் போய் சனி அமர்றார். இந்த வக்கர காலம் அப்படின்றது மீன ராசிக்காரர்களுக்கு உண்மையிலேயே ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். பண வருவாய்கள் கண்டிப்பான முறையில் அதிகமாக வரதை கண்கூடாக பார்க்கலாம். இதை மேனேஜ் பண்ணுறதுக்கு கடன் வாங்கணுமே, அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு கடன் வாங்கணுமே அப்படின்ற சூழ்நிலை மாறி உங்களுக்கு தன்னாலேயே லாபகரமான சுச்சுவேஷன் அமைஞ்சு உங்களுக்கு பணம்ன்றது கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். செய்ய தொழில் முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெருமளவு உங்களுக்கு லாபம் கொடுக்கக்கூடிய தொழில் முன்னேற்றம் எல்லாம் கண்டிப்பாக வரும். வேலை மாறுதலுக்காக காத்திருந்த நபர்களுக்கு அதில் நல்ல மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரும். அதே சமயத்தில் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இந்த மாதிரியான நிகழ்வுக்காக காத்திருக்கவங்களுக்கு அதையெல்லாம் சிறப்பாக செய்யறதுக்குண்டான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். லாபசனி காலகட்டத்தில் ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. தேவையில்லாத செலவுகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வந்தே தான் தீரும். ஏன்னா உங்கள் ராசியில் ராகு உட்காந்துருக்கனால தேவையற்ற செலவுகள், வீண் விவாதங்கள்லாம் வரும். நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம், உங்களுக்கு புதன் நீசமாக இருந்தாலும் சரி, நீசமாக இல்லாமல் ரொம்ப நல்ல நிலைமையில் இருந்தாலும் சரி, பேச்சுன்றது நண்பர்களோட மட்டும் ஜாஸ்தியாக பேச்சு வச்சுக்காதீங்க. அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடவே போடாதீங்க. யாருக்காவது நம்ம ஜாமீன் போட்டோம்னா பணத்தை வந்து திருப்பி நம்ம கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்றத மனசு பூர்த்தியாக நினச்சிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த பணத்தை கொடுக்கறதா இருந்தால் ஃப்ரீயாகவே கொடுத்துருங்க, இல்லைன்னா கொடுக்கவே கொடுக்காதீங்க. எப்படி கொடுத்தாலும் நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் வரும். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வருமானம் அதிகரிக்கும், எல்லா நன்மைகளும் உண்டு. ஆனாலும் உஷாராக இருக்கணும். ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. ஏன்னா அடிக்கடி கீழே வந்து விழுறது, கால் கைகளில் சின்ன சின்ன அடிபடுறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. உணவு கட்டுப்பாடு கண்டிப்பான முறையில் அவசியம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெள்ளிக்கிழமைகளில் சனீஸ்வரனுக்கு விளக்கு போடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான நன்மைகளை கொடுக்கும். உங்களுக்கு நெகட்டிவான பாயிண்ட்ஸ் எதுவும் வராமல் எல்லாமே பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரு தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சனி வக்ர பெயர்ச்சியை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.